நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அப்பா கை கழுவிட்டு வரேன், அதுக்கப்புறம் உன்னை தூக்கி நிறைய கொஞ்சம். ஓகே?
நான் கொஞ்ச நேரம் கழிச்சு ஜூஸ் குடிக்கிறேன்.
ஆ,
சரி. என்னங்க, ஏன் மன சமாதானத்துக்காக நீங்க அனுமதி கொடுக்கலல்ல? ரஞ்சனும் அவனோட பொண்டாட்டியும் நிஜமாவே இங்க வந்து தங்கிக்கலாம்ல?
உள்ளூர்லயே அக்கா வீடு இருக்கும்போது ஹோட்டலில் போய் யாராவது தங்குவாங்களா? அதுவும் இல்லாமல் உடம்பு சரியில்லாமல் வரான். இந்த நேரத்தில் சொந்தம் நாம உதவலைன்னா வேற யார் உதவுவாங்க? வர சொல்லு.
சரிங்க. அம்மா சாந்தி, அந்த ஸ்பூனை எடுத்துக்கொடு.
இந்தாங்க.
இது இல்ல, அந்த ஸ்பூனை எடு.
இதுதானேக்கா பெருசா இருக்கு?
இதத்தான் சொன்னேன். நீயே சொல்லு, இதுல எது பெருசு?
இதுதான்க்கா. என்ன மன்னிச்சிருங்கக்கா, அது இங்கிருந்து பார்த்தா தெரியல, என் கண்ணுக்கு பெருசா தெரிஞ்ச ஸ்பூன் எடுத்து கொடுத்துட்டேன்.
இது சகஜம்தான். சில நேரங்கள்ல சில விஷயங்கள்ல நம்ம ரொம்ப ஆழ்ந்துடுறோம் இல்லையா, அதனால அதுதான் பெருசா தெரியுது. இப்ப நீ பாரேன், உனக்கு இந்த ஸ்பூன் பெருசா தெரிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் நீ இந்த ஸ்பூனை பார்த்த இல்லையா, அதனால உனக்கு இந்த ஸ்பூன் சின்னதா தெரிஞ்சிருக்கு. கரெக்டா? அப்படித்தான். அர்ச்சனா எழுதின புத்தகத்துல நீ ஒரு சில பக்கங்களை தான் படிச்சிருக்கிற. இன்னும் நீ நிறைய பக்கங்களை படிக்க வேண்டியிருக்கு. அந்த பக்கத்துல எல்லாம் உன்னை பாராட்டி எழுதியிருக்கா. நீ அதை முழுசா படிச்சிருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும். அவ எங்கேயுமே எதையுமே தப்பா எழுதல. அத நீ முழுசா படிச்சிருந்தா நீ தடுத்தது அது தப்பு கிடையாதுன்னு அவ எழுதியிருந்ததையும் படிச்சிருப்ப. அவ யார் மனசையும் புண்படுத்தல.
ஆமாமா, அர்ச்சனா மனசுல எந்த தப்பான எண்ணமும் இல்ல. அவ அதுல எழுதியிருக்கிறதெல்லாம் நக்ஷ்காக எழுதுனா.
கார்த்திக்,
இதோ வந்துட்டேன் பெரியப்பா.
அர்ச்சனா அதுல உன்னை பாராட்டி தான் எழுதியிருக்கா. இன்னைக்கு அம்மா சந்தோஷமா இருந்தாங்க, எனக்காக இன்னைக்கு அம்மா கேசரி பண்ணி தந்தாங்க, அம்மா இன்னைக்கு எனக்காக புது புடவை வாங்கி கொடுத்தாங்கன்னு.
அந்த புக்கை நீங்க படிச்சீங்களா?
படிக்காமலையா சொல்லுவேன்? 2 நாளா ராத்திரியெல்லாம் கண் முழிச்சு இந்த புக்கை படிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னொரு விஷயம் சொல்றேன் சாந்தி, நேத்து நடந்த விஷயம்.
அக்கா, தயவு செஞ்சு நீங்க பாட்டுக்கு அதுல அர்ச்சனாவோட தப்பே இல்லைன்னு சொல்லாதீங்க. குழந்தைய பொறுப்பா பாத்துக்க வேண்டியது ஒரு அம்மாவுடைய கடமை. நாம அப்படித்தானேக்கா பாத்துக்கிட்டோம்.
உனக்கு ஞாபகம் இருக்கா? இதே படியில இருந்துதான் ஒரு நாள் கார்த்திக் விழுந்தான். அப்ப அவனுக்கு ஆழமா காயம் பட்டுச்சு. அந்த நேரத்துல நாங்க யாராவது உன்னை பேசியிருப்போமா? ஏதாவது திட்டி இருப்போமா? தவற யார் வேணாலும் செய்யலாம். யோசனை பண்ணி பாரு. நாம ரெண்டு பேரும் அர்ச்சனாவுக்கு செய்ய வேண்டியது எல்லாத்தையும் செஞ்சிருக்கோமான்னு அவ எப்படி உணர்வான்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? இன்னொன்னையும் நீ மறக்க கூடாது. வயசுல சின்னவளா இருந்தாலும் எத்தனை தடவை அவ நம்மள பாத்திருக்கிறா.
அட, இதோ இங்க வச்சிருக்கேன். என்ன ஆச்சு? எனக்கு தெரியும் உனக்கு இப்ப பசிக்குது இல்ல? சரி வா, நம்ம ரூமுக்கு போலாம். போலாமா? அம்மா, நான் இவனை ரூமுக்கு கூட்டிட்டு போறேன். போலாமா?
ஹே வந்தனா, இங்க பாரேன்.
என்ன நம்ம ஹோட்டலை பத்தி ஏதாவது போட்டிருக்காங்களா?
ஆனா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எம்ஜி ரோட்ல குழந்தைங்களுக்காக ஒரு நல்ல பிளே ஸ்கூல் ஓபன் பண்ணிருக்காங்க. அத பத்தி தான் இப்போ பேப்பர்ல போட்டிருக்காங்க பாரு. எனக்கு ஒரு சின்ன ஐடியா. நாளைக்கு போய் அனன்யாவோட பேரை ரெஜிஸ்டர் பண்ணிடுறேன். இன்னும் 2-3 மாசத்துல ஓபன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அட்மிஷன் கிடைக்கிறது கஷ்டமாயிடும்.
அட கடவுளே, இன்னும் ஸ்கூல் திறக்கவே இல்ல, அதுக்குள்ள என்னென்னவோ யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? அது சரி, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். உங்களுக்கு நம்ம அனன்யாவோட வயசுல எந்த கன்ஃபியூஷனும் இல்லல்ல?
ச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீ அப்படி கேக்குற?
சும்மா தான் கேட்டேன். அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்க முதல் முறையா ஸ்கூலுக்கு போகும்போது உங்களுக்கு என்ன வயசு?
அது 5 இல்ல 6ன்னு நினைக்கிறேன். கரெக்டா தெரியல.
பாத்தியா அனன்யா, உங்க அப்பா என்னடானா 5 வயசு வரைக்கும் உங்க பாட்டி கூட ஜாலியா விளையாடி இருக்காரு. ஆனா உன்ன சீக்கிரமா ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு சொல்றாரு.
ஐயோ வந்தனா, அந்த காலத்துல இந்த மாதிரி ஃபெசிலிட்டி எல்லாம் இல்லல. இப்ப இருக்கு, நாம அதை பயன்படுத்திக்கலாம். அதுவும் இல்லாம குழந்தைங்களை எவ்வளவு சீக்கிரம் நம்ம ஸ்கூல்ல சேர்க்கிறோமோ அவ்வளவு நல்லது இல்ல?
நீங்க இப்பதான் யோசிக்கிறீங்க, ஆனா நாங்க எப்பவோ படிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
அதெல்லாம் சரிதான் வந்தனா. ஆனா ஸ்கூல்ல போய் பசங்களோட சேர்ந்து படிக்கிற மாதிரி வீட்ல படிச்சா வராதுல்ல.
இருக்கலாம், ஆனா அதுக்காக நம்ம அவசரப்பட வேண்டாம்.
வந்தனா,
அதான் ஏற்கனவே நம்ம வீட்ல சொல்லி கொடுக்கறதுக்குன்னே நிறைய பேர் இருக்காங்கல்ல. நான் ஒரு பக்கம் சொல்லி கொடுக்கறேன், நர்சரி ரைம்ஸ், ABCD எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கறேன். சூர்யா, அனன்யா ரொம்ப சின்ன குழந்தை.
வந்தனா, ஒரே ஒரு தடவை என்ன இருந்தா போய் பாரேன் ப்ளீஸ்.
சரி போய் பாக்குறேன். சந்தோஷமா?
<laughs> ரொம்ப சந்தோஷம்.
அது மட்டும் இல்லாம கிச்சா எல்லாருக்குமே ரொம்ப செல்லமாச்சே. அர்ச்சனா, நீ எந்த அளவுக்கு பயந்தியோ அதே அளவுக்கு நாங்க எல்லாரும் பயந்துட்டோம்.
ஆமாம்மா, நேத்து நடந்த விஷயத்த நான் அந்த ஜென்மத்துல மறக்க மாட்டேன்.
எனக்கு தெரியுமா, என்னால புரிஞ்சுக்க முடியுது. இந்த சம்பவத்தை நிச்சயம் உன்னால மறக்க முடியாது. ஆனா கவலைப்படாத, ஒரே ஒரு விஷயத்த நினைச்சு ஆறுதல் அடையலாம். நம்ம கிச்சாக்கு எதுவும் ஆகாம நல்லபடியா இருக்கு.
ஆமாம்மா.
அர்ச்சனா, உன்னோட மாமியார் உன் மேல கோவமா ஒண்ணும் இல்லையே?
அதெல்லாம் இல்லம்மா, அது குழந்தைக்காக கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாங்க.
பதட்டத்துல அவங்க உன்னை ஏதாவது சொல்லியிருந்தா கூட நீ அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதம்மா. பெரியவங்க என்ன சொன்னாலும் அது உங்களோட நல்லதுக்காக தான் இருக்கும்.
எனக்கு எல்லாம் தெரியுமா. அது மட்டும் இல்லாம அம்மா தான் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. ஏன்னா நக்ஷ அவங்க கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கறாங்க, அவ மேல உயிரையே வச்சிருக்காங்க. நேத்து வீட்டுக்கு வந்தப்புறம் கூட அவங்களால இதுல இருந்து வெளியில வரவே முடியல. மத்தவங்க எல்லாரும் இத சமாளிச்சுட்டு வெளியில வந்துட்டோம். ஆனா அம்மாவால அது முடியல.
எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க பேர பசங்க எங்க பசங்களை விட ரொம்ப செல்லம். அதான் அப்படி. அதுவும் இல்லாம நம்ம கிச்சாவை பத்தி சொல்லவே வேண்டாம், அவன் ரொம்ப செல்லம்ல, அதான்.
ஆமாமா.
சரி, நான் போனை வைக்கிறேன். நீ உடம்ப பாத்துக்கோ, குழந்தையையும் பத்திரமா பாத்துக்கோ.
சரிம்மா. நக்ஷ், நாம பாட்டி கிட்ட போலாமா? ஆ, செல்ல குட்டி. அம்மா, அம்மா, நீங்க இங்க ஏதாவது வேலை இருக்கா?
உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் ஏதாவது பேசிட்டேனாமா? நான் நேத்து ரொம்பவே பயந்து போயிட்டேன் அர்ச்சனா. அந்த பயத்தினால என்னென்னமோ யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனாலதான் மனசுல பட்ட எல்லாத்தையுமே அப்படியே சொல்லிட்டேன். நீ எவ்வளவு தவிச்சு போயிருப்பேன்னு நான் யோசிக்காம விட்டுட்டேன் அர்ச்சனா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பருப்பை கடைஞ்சிருங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு பஜ்ஜி போட்டுடுங்க.
ஆ.
ரஞ்சனுக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
அட பெரியம்மா, நான் எல்லாத்தையும் பண்றேன். வேற என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லுங்க.
எதுக்கும் நான் சாந்தி கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு சொல்றேன்.
ஆ.
கிரிஜா, அந்த ரூமை ரெடி பண்ணிட்டியா?
ஆ, பண்ணிட்டேன் பெரியம்மா.
அடடா, காலம் மாறும்போது எல்லாருக்கும் பிடிச்சது பிடிக்காதது கூட மாறி போயிடுது. ஏதோ எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்கு, அது மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சிடுறேன். நான் செஞ்சதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
என்னக்கா ஏன் இவ்வளவு கவலைப்படுறீங்க?
சரி, நீங்க வாமா.
நீங்க இவ்ளோ ஆசையா எல்லாத்தையும் பண்றீங்க, நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும்க்கா.
ஆ
மாணிக்கம், வெண்டைக்காய் பொரியலும் பண்ணி வச்சிருங்க, அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
நீங்க சொன்ன எல்லாத்தையும் பண்றேம்மா. சரியா? நீ வாமா, வந்து எனக்கு உதவி பண்ணு.
ஆ போ.
அர்ச்சனா, நீ ஏதாவது சாப்பிடுறியா? ஏதாவது பண்ணி கொடுக்குவா உனக்கு?
இல்லம்மா, எனக்கு பசிக்கல, எனக்கு ஒண்ணு வேண்டாம்.
நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் இப்படியே இருக்கணும். ரெண்டு பேரும் சந்தோஷமா சிரிச்சு இருக்கணும். அப்பதான் இந்த வீடு கலகலன்னு இருக்கும். எனக்கு அந்த மாதிரி இல்லைன்னா பிடிக்கவே இல்ல.
உங்க மனசுக்கு நீங்க நல்லா இருப்பீங்க அண்ணி. இருந்தாலும் என்னால கேட்காம இருக்க முடியல. என்னாச்சு? ஏன் மனசுக்கு எதுவும் பிடிக்கல?
அடடே, ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா? வாங்க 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 வாங்க.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
தீர்க்க சுமங்கலியா இருமா.
என்னையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க அக்கா.
நல்லா இருப்பா, நல்லா இரு.
வணக்கம்.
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 என்ன நீங்க அப்படியே இருக்கீங்க? உங்க வயசு ஏறவே ஏறாதா, குறைஞ்சுகிட்டே வருது.
நீங்க கூட தான் அப்பா பார்த்த மாதிரியே இருக்கீங்க அண்ணி.
எனக்கு என்ன குறைச்சல், நல்லாதான் இருக்கேன்.
இவதான் அர்ச்சனா, கார்த்திகோட மனைவி.
வணக்கம்.
ஐயோ என்ன அழகா இருக்கா, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. அப்படியே தேவதை மாதிரி இருக்கா. ஆமா, இவங்க யாரு?
அவன் எங்களோட பேரன்.
கார்த்திக் பையனா?
ஆமா.
அட, உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது யசோதையும் கிருஷ்ணன் மாதிரி இருக்கு. நாம என்னங்க இவனை ஆசீர்வாதம் பண்றது, இவங்கிட்டதான் நாம ஆசீர்வாதம் வாங்கணும்.
ம். ஆ.
எங்க குடுங்க குடுங்க.
அட இரு. ஏய்
இந்தாடா செல்லக்குட்டி, இங்க பாருங்க, உங்க மருமக ரொம்ப அழகா இருக்கா. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, எனக்கு கல்யாணம் ஆனப்ப நானும் இப்படிதான் இருந்தேன். எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியும்ல, நிலா மாதிரியே இருக்கேன்னு சொல்லுவாங்க. எங்க என் பேரை லலிதாங்கிறத நிலான்னு மாத்திடுவாங்களோன்னு பயந்துட்டேன். எனக்கு நீ அப்புறமா ஞாபகப்படுத்தி இந்த அழகை எப்படி பராமரிக்கிறதுன்னு நான் டிப்ஸ் கொடுக்கறேன்.
சரி.
இங்கேயே நின்னு எல்லாத்தையும் பேசி முடிக்க போறியா லலிதா? உள்ள வந்து பேசலாம்.
உள்ள வாங்க அண்ணி,
வாப்பா ரஞ்சன்,
மாமா.
உள்ள வாங்க.
வா
வாங்க.
உட்காருப்பா, நீயும் உட்காரு.
அண்ணி, அண்ணனுக்கும் ராஜசேகருக்கும் நாங்க வர விஷயம் தெரியும்ல?
அவங்க ரெண்டு பேரும் ஆபீஸ் போயிருக்கிறாங்க. சாயந்தரம் சீக்கிரமா வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க.
சீக்கிரம் சொன்னதான் ஞாபகம் வருது. உங்களை பார்க்க வர ஆசையில நான் துடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா எந்த ஸ்டேஷன்லயுமே ட்ரெயின் நிக்க கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கிட்டே வந்தேன். சுக் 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 சுக்குன்னு ட்ரெயின்ல வந்து உங்க வீட்டு வாசலே இறங்கலாம்னு நினைச்சேன்.
சரி, போதும் போதும் லலிதா, நிறுத்து. மத்த விஷயத்த அப்புறமா பேசிக்கலாம். அக்கா வீட்டை பாத்தியா எவ்வளவு அழகா டெக்கரேட் பண்ணிருக்காங்க. அக்கா வீட்டை நல்லா மெயின்டைன் பண்றீங்க. இத அந்த காலத்து பங்களான்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. ஆமா, இப்பதான் ரீசெண்டா வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சீங்களா?
ஐயோ, பெயிண்ட்னு சொன்னதான் ஞாபகம் வருது. எங்க வீட்டுக்கு போன வருஷம் தான் பெயிண்ட் அடிச்சோம். சொன்னா நம்ப மாட்டீங்க, பெயிண்ட் அடிக்கும் போதுதான் பழைய விஷயங்கள்லாம் ஞாபகத்துக்கு வந்தது.
இங்க பாத்தியா லலிதா, இது வெள்ளி மாதிரி இருக்குல்ல?
ஆ,
அது வெள்ளிதான்ப்பா.
வெள்ளி பிரேமா? ஏங்கா யாரு ஃப்ரேம பார்க்க போறாங்க? போட்டோ தானே பாப்பாங்க. அப்புறம் போட்டோ வைக்கிறதுக்கு எதுக்கு இவ்ளோ காஸ்ட்லியான ஃப்ரேம் வாங்கணும்? சாதாரண மர ஃப்ரேம்ல வச்சா கூட இது நல்லா தானே தெரியும். முகம் என்ன மாறிட போதா என்ன?
நந்தினியோட அப்பா தான் வாங்கிட்டு வந்தாரு, அதுவும் ஸ்பெஷலா பேரனுக்காக.
பின்ன இருக்காதா? பேரனுக்காக எல்லாத்தையும் ஸ்பெஷலா தானே செய்வாங்க.
சரி ரஞ்சன், முதல்ல இத சொல்லு, குட்டுவும் பப்ளியும் எப்படி இருக்காங்க? அவங்கள பார்த்து ரொம்ப நாளாச்சு.
அக்கா ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. ரெண்டு பேரும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. குட்டு இந்த வருஷம் +2 எக்ஸாம்ல 80% வாங்கியிருக்கான். அதே 90% வாங்கியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
அம்மாமா இப்படியே பேசிக்கிட்டே தான் இருப்போம். நீங்க போய் கை கால் கழுவிட்டு வாங்க, டீயும் டிஃபனும் எடுத்து வைக்கிறேன். சீக்கிரம் போங்க.
வாங்க போலாம். டீன்னு சொன்னதுதான் ஞாபகம் வருது. ட்ரெயின்ல ஒரு டீ வாங்கி கொடுத்தாரு பாருங்க, சகிக்கல. உங்க கையால டீ சாப்பிட்டு எவ்வளவு வருஷம் ஆகுது.
நான் போய் டீ போட்டு டிஃபன் எல்லாம் ஏற்பாடு பண்றேன். நீ கார்த்திக்கு ஃபோன் பண்ணி ரஞ்சன் மாமா வந்திருக்காருன்னு சொல்லு.
ம், சரிங்கம்மா.
ஆப்பா, நான் ஃபைல் எடுக்க தான் வந்தேன். ஆ சரி, ஓகே, நம்ம மீட்டிங்ல பார்க்கலாம். ஓகே.
போதும் போதும், யாராவது சாப்பாடு இப்படி இறைப்பாங்களா? வர வர நீ ரொம்ப கெட்டு போனா போயிட்ட.
என்ன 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 ஆச்சு? என் செல்லம் ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கா? ஜோ, என்னடி செல்லம், என்ன ஆச்சு? அம்மா திட்டாங்களா? வந்தனா ஏன் இவளை திட்டுற? பாவம் சின்ன குழந்தை, இவளுக்கு என்ன தெரியும்? அன்பா சொன்னா கேட்டுக்க போறா. ஜோ ஜோ, செல்லக்குட்டி அழக்கூடாது, அதான் அப்பா வந்துட்டல. இப்ப அப்பா உனக்கு நான் சாதம் ஊட்டி விடுறேன். நான் ஊட்டி விட்டா சாப்பிடுவல?
சூர்யா, சூர்யா, இந்த நேரத்துல எப்படி வந்தீங்க?
சாப்பிடுமா? அது வந்து நான் ஃபைல் எடுக்கலாம்னு வந்தேன். மீட்டிங்க்கு போக வேண்டியிருக்கு. அப்புறம் இதுல சில ஸ்கூல்ஸோட ப்ரௌச்சர்ஸ்லாம் இருக்கு பாரு. எனக்கு தெரியும் வந்தனா, இவளை இப்போ பிளே ஸ்கூல்ல போறதுல உனக்கு விருப்பம் இல்லதான். ஆனா எனக்கும் இவன் மேல அக்கறை இருக்குல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் என் பொண்ணுக்கு எல்லாமே பெஸ்டா கிடைக்கணும். ஒரு தடவை போய் இந்த ஸ்கூல்ல எல்லாம் பாத்துடலாம். ம், சரியா இல்லைன்னா விட்டுடலாம்.
சரி.
சரி அனன்யா குட்டி, இப்போ அப்பாக்கு நீ ஊட்டு பாப்போம்.
அக்கா, வர வர வெயில் ரொம்ப அதிகமாயிட்டே போகுது இல்லக்கா?
இப்பவே இப்படி இருந்தா போக போக என்ன ஆகுமோ? அர்ச்சனா, ரஞ்சனுக்கும் லலிதாவுக்கும் அந்த ரூம் புடிச்சிருக்குது இல்லையா?
பிடிச்சிருக்கு பெரியம்மா, அவங்க ரொம்ப பாராட்டினாங்க.
அவ சின்ன விஷயத்தை கூட ரொம்ப ரொம்ப பாராட்டிக்கிட்டு இருப்பா. அர்ச்சனா, குழந்தை எங்க?
அவன் தூங்குறாமா.
நான் ஒண்ணு சொல்லட்டுமா? நம்ம முன்னாடி அப்படி பேசினா பரவாயில்லக்கா, ஆனா பெரியவர் முன்னாடி அப்படி பேசிட்டாருன்னா லலிதா அண்ணி பாட்டுக்கு எதுதோ பேசிட்டே போறாங்க.
அதுதான் எனக்கும் ரொம்ப கவலையா இருக்கு சாந்தி. லலிதா ஒரு தடவை வாயை திறந்து பேச ஆரம்பிச்சா நிறுத்தவே மாட்டா.
வாய மூடிட்டு இருந்தா எந்த பிரச்சனையும் வராதுதான். ஆனா என்னால எதையுமே கேட்காம இருக்க முடியாதே. கார்த்திக் அண்ணன் யாரையுமே காணோம்.
வந்துகிட்டே இருப்பாங்க, அவங்க வர்ற நேரம்தான்.
நாங்க வந்து எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, ஆனா இன்னும் அண்ணங்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்க முடியல பாருங்க. இது எப்படி தெரியுமா இருக்கு? கோயிலுக்கு போய் சாமிய தரிசனம் பண்ண முடியாத மாதிரி.
125 ரூபாவா? என்னக்கா இப்பெல்லாம் இந்த மாதிரி டெலிபோன் டைரியா புது வருஷத்துக்கு கிஃப்டா கொடுப்பாங்க. அப்புறம் எதுக்கு தேவையில்லாம பணத்தை வீணடிக்கிறீங்க?
அக்கா, அங்க பாருங்க, எல்லாருமே வந்துட்டாங்க.
மாமா வந்துட்டாரு.
வந்துட்டாங்க.
அண்ணா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வணக்கம்ண்ணா, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருமா, நல்லா இருமா, நல்லா இரு.
வணக்கம் மாமா, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருப்பா, நல்லா இரு.
வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, ஒரு விஷயத்த நீங்க ஒத்துக்கணும். வயசு ஆக ஆக தான் உங்க முகத்திலேயே ஒரு தேஜஸ் வந்துகிட்டு இருக்கு. உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்னா 1000 தடவை யோசிக்கணும் போல இருக்கே.
ஆண்டி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் கார்த்திக்.
நல்லா இருக்கீங்களா?
நீயும் நல்லபடியா சந்தோஷமா கை நிறைய சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாத்து. வந்ததுல இருந்து உங்களை பார்க்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்தோம். எப்பவுமே உங்களை பத்தி தான் நாங்க பேசிட்டு இருப்போம் தெரியுமா?
ஆண்டி, நாங்களும் உங்களை பத்தி அடிக்கடி பேசுவோம் தெரியுமா?
அப்படியா? ஆனா பார்த்தா அப்படி தெரியலையே. பொதுவா இந்த மாதிரி ஞாபகம் ஏதாவது வந்ததுன்னா ஒல்லி ஆயிடுவாங்க. ஆனா நீ குண்டாயிட்டியே. அடிக்கடி ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணு. இல்லைன்னா நீ ரொம்ப குண்டாயிட்டா அப்புறம் நோயும் சேர்ந்து வந்துரும். நான் தான் வந்துட்டேன்ல, என் கூட சேர்ந்து வாக்கிங் வந்துரு.
ஆண்டி, வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? குட் பப்ளி.
எல்லாம் நல்லா இருக்காங்க. அவங்களுக்கு என்ன, எக்ஸாம் முடிஞ்சதும் ரிசல்ட் வந்ததும் காலேஜுக்கு போவாங்க.
லலிதா நீ எல்லாரும் வாங்க, டீ குடிக்கலாம்.
ஆ
எல்லாரும் வாங்க வாங்க.
அடடே கார்த்தி, உன் கையில இருக்கிற வாட்ச் ரொம்ப நல்லா இருக்கே. எவ்வளோடா அது?
இது இது எனக்கு பரிசா கிடைச்சது. அதனால எனக்கு விலை தெரியல.
இங்க பாருப்பா, வாட்ச் விலையெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். பரிசு வாங்குறது முக்கியம் இல்ல, அதே மாதிரி நாம திருப்பி கொடுக்கணும்ல. சரி, குத்து மதிப்பா சொல்லு, எவ்வளவு இருக்கும்?
அது மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 7000 8000 இருக்கும்.
7000 8000 இருக்குமா? ஏன் கார்த்தி, உன் வாட்ச் ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துக்கு மேல காட்டுமா என்ன? இல்ல, வாட்சோட வேலை என்ன, நேரத்தை காட்டுறது. அப்புறம் எதுக்கு 7000 8000னு போட்டு வாட்சை வாங்கணும்? எல்லா வாட்சும் கரெக்டா தான் நேரத்தை காட்டும். அதை விடுங்க மாமா, உங்க வியாபாரம்லாம் எப்படி நடந்துகிட்டு இருக்கு?
எல்லா ஆண்டவனுடைய அருள் தான்.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வியாபார விஷயங்கள் எல்லாம் இன்னும் மாமா கையில தானே இருக்கு.
இங்க பாருங்க ரஞ்சன், ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். எங்க அண்ணன் பொறுப்புல இருக்காருன்னா அதுல வெறும் அதிகாரம் மட்டும் இருக்காது, பெரிய பெரிய பொறுப்புகளும் இருக்கும். எங்க அண்ணன் இருக்கிறதுனால தான் நாங்க எல்லாரும் நிம்மதியா இருக்கோம். அந்த வகையில நாங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அண்ணனோட ஆதரவுல நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்.
பேசிட்டுங்க, இதை வந்துடுறேன்.
அப்புறம் ரஞ்சன், நானும் இப்ப வந்துடுறேன். தப்பா நினைக்காதீங்க.
ஒரு நிமிஷம் மாமா. அது
கார்த்தி, ஒண்ணும் இல்ல, சும்மா தான் பாத்துட்டு இருந்தேன். இந்தா எடுத்துக்கோ.
ஆ
பேசாம இருந்தா எந்த பிரச்சனையும் வராதுதான். ஆனா என்னால வாய மூடிட்டு இருக்க முடியலையே. அண்ணனுக்கு கோவப்படுற பழக்கம் இன்னும் போகல போல இருக்கு. கோவம் மூக்குக்கு மேல உட்காந்து தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கு.
உன் பழக்கமும் இன்னும் மாறவே இல்லையே லலிதா, விடாம பேசிக்கிட்டு தானே இருக்க.
ஆ, வாயில்லாத புள்ளைக்கு சோறு கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க.
இந்த லலிதா மாமி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். அவங்க ஏதாவது ஒரு பதில ரெடியாவே வச்சிருக்காங்க.
அர்ச்சனா, நீ டைரி மட்டும்தான் எழுதியிருக்க. ஆனா அவங்க எதையுமே எழுதாம எப்பவும் யாரையாவது ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவ்வளவு வருஷம் ஆகியும் ஆண்டி சுத்தமா மாறவே இல்ல. சின்ன வயசுல இருந்து நான் அவங்கள பார்த்துட்டு இருக்கேன். அவங்க பேச்ச கேட்க ஆரம்பிச்சா நாம டயர்ட் ஆயிருவோம். ஆனா அவங்க பேசிக்கிட்டு இருந்தா சுத்தமா டயர்டாகவே மாட்டாங்க.
அப்போ உங்க மாமா?
அவரை பத்தி மட்டும் கேட்காத அர்ச்சனா. ஒவ்வொரு பொருளையும் எடுத்து அதோட விலைய பத்தி தான் மும்முரமா கேட்பாரு. ஆமா, இது எவ்வளவு விலை இருக்கும், எதுக்கு இதை வாங்கின, ஏன் இவ்வளவு காஸ்ட்லின்னு அவர் கேட்கிற எல்லாத்துக்கும் டீட்டெயில் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பெரியப்பா அவர்கிட்ட அந்த அளவுக்கு பேச மாட்டாரு. நீ என்கிட்ட இருக்கிற மாதிரி தான். பாரு, நக்ஷ் தூங்கிட்டான். ஒருவேளை நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கட்டுமே நினைக்கிறானோ என்னவோ.
இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் எனக்கு இப்ப டைமே இல்ல.
அர்ச்சனா,
அட,
காதலுக்கெல்லாம் நேரம் கிடையாது.
விளையாடாதீங்க கார்த்திக்.
ஆஹா, டான்ஸ்.
இப்ப வா.
ஆ,
கார்த்திக் ப்ளீஸ். மியூசிக் கூட இல்ல. திடீர்னு குழந்தை எழுந்துட்டானா?
நம்ம காதலுக்கு இசையெல்லாம் தேவைப்படுமா?